சர்க்குருவே சரணம், சர்க்குருவே போற்றி, சர்க்குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். அடியேன் திருப்பூர் ஞானசபையில் இருந்து சூர்யா சீடன். இன்று பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அருள்மிகு சர்க்குரு பகவான் ஞானசபை, பாண்டியநகர், திருப்பூர். திருப்பூர் மாவட்டம் பாண்டியநகரில் இந்த திருச்சபையானது அமைந்துள்ளது. இங்கே தினமும் அன்னதானம் நடத்தி இறைவன் மகிழ்கிறான். கணக்கன்பட்டி பழனிசாமி சாமிகள் என்கிற மூட்டை சுவாமிகள் இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கிறார். அதற்காக உலகமெங்கும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கும் பெருமான் ஈசனின் செல்ல பிள்ளைகளால் அனுப்பி வைக்கும் காணிக்கைகளால் இந்த அன்னதானம் நடந்தேறுகிறது. இன்று அன்னதானத்துக்கு வந்து சேர்ந்த காணிக்கையானது ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஓரு ரூபாய். அனுப்பி வைத்த அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று எனது பேத்தி லட்சணா பிறந்த நாள் கொண்டாடுகிறாள். இறை சந்நிதியில் அவளுக்காகவும் அவள் தாயார் அதற்கான நிதி கொடுத்து இறைவன் சந்நிதியில் வந்து தொண்டு செய்தாள். இறைவனுக்கும் குடும்பத்துக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது பேரக்குட்டிக்கு ஆழமான ஆத்மார்த்தமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். உனது பிறந்த நாள் இன்று ஏழை எளிய மக்களின் பசியை ஆற்றும் நாளாக இறைவன் அமைத்து கொடுத்ததுக்கு இறைவனுக்கு கோடானு கோடி நன்றிகள். இந்த ஏழை எளிய மக்களின் பசியாறி எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். உங்களால் முடிந்த நிதியுதவிகளை அனுப்பி வையுங்கள். நன்றி. narpave.